இங்கே பாருங்களேன், நான் ட்ரெஸ் போட்டேன். அழகா இருக்கு பாருங்க. I lovely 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 lovely. அழகா இருக்கு பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் இப்போ இன்னொரு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போகிறேன். நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டேன். நான் போய் தூங்க போகிறேன். நான் இன்னும் மாஸ்கே போடல. கிளியக்கா கிளியக்கா எங்கே போறீங்க? நான் உங்கள் பிளானட்ஸ்லாம் காமிக்கிறேன். பிளானட்ஸ் கூட இங்கே மாஸ் இருக்குது. அங்கே ஜூபிட்டர், இந்த ஜூபிட்டர், அங்கே சாட்டன் இருக்கு. சாட்டன், மியர்ஸ், சிக்கா சிக்கா சிக்கா, Sun, Moon, Pluto, Earth, will. ஒரு நிமிஷம். Earth, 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 Venus, Neptune, Neptune தான் Mars, Jupiter, Saturn, Sun, Moon, Pluto. Pluto வந்து வேல்யூ கிடையாது. ப்ளூட்டோ வந்து சன்னும் மூணு இருக்குல்ல, மூணும் ஜூபிட்டரும் இது இது கீழே இருக்குல்ல, இது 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 இதான் வந்து சன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க. இந்த ப்ளூட்டோ இருக்குல்ல, ப்ளூட்டோ பாருங்க, ப்ளூட்டோ இருக்குல்ல, இந்த ப்ளூட்டோ வந்து சன்னோட ஃப்ரெண்டே கிடையாது. சன்னோட ஃப்ரெண்டு இருந்தால் அவங்க எல்லாருமே ஹாப்பியாக விளையாண்டுருப்பாங்க. அவங்க சேர்த்துக்கவே மாட்டாங்க. இப்போ ப்ளூட்டோவை இப்போ தான் புதுசாக வானத்தில் ப்ளூட்டோ வந்திருக்கு. அப்புறம் நைட்டெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க காலையில் ஆகிறதுக்கு. அப்புறம் நின்றுவாங்க. அப்புறம் நைட்டெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க காலையில் ஆகிறதுக்கு. அப்படிதான் ஆகும். எனக்கு ஒன்றும் தெரியல. டெய்லியும் கம்ப்யூட்டர் எனக்கு இருக்குது. ஆனால் நான் டெய்லியும் கம்ப்யூட்டர் இல்லை. டெய்லியும் நான் கம்ப்யூட்டர் ஒரு நாள் ரெண்டு நாள், 2 நாள் கழிச்சு ஒரு நாள் கழிச்சு தான் பார்க்குறேன். ஏன்னா லேப்டாப் இல்லை எனக்கு. ஆனால் டேப் தான் இருக்குல்ல, அதனால் 2 நாள் 3 நாள் கழிச்சு அந்த மாதிரி பார்க்குறேன்.
ஆமாம், ட்ரெஸ்ஸுலாம் அழகாக இருக்கு. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், மேலே பார்த்துடுங்க. நான் வந்துடுறேன் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு. ஒரு நிமிஷம். நான் ட்ரெஸ்லாம் போட்டுட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த பெட்டி இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் பெட்டி இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் பெட்டி வந்திருக்கு. அதனால அப்படி போட்டுருக்கு, நல்லா இருக்கு. நான் காலையில் ஏஞ்சி பார்த்தேன், என்னடா இது பாக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டேன். ஃபர்ஸ்ட் பெட்டி இதான் ஃபர்ஸ்ட் பாக்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ், பையெல்லாம் கிடையாது. என் பொட்டு பாருங்க, அழகா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. எங்கள் டாடி வச்சுட்டாங்க. எல்லாமே எங்கள் மம்மியை வச்சு விட மாட்டேங்கிறாங்க, ஏன்னே தெரில. அப்படி ஏதாவது நடக்குது. எங்கள் பெடி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. வேற பை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.